சினிமா அமர்சகர் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலேஜ் பிரபு சார் நம்மளோட நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் ட்ரெய்லரை பார்த்து நம்பாதீங்க ட்ரெய்லரில் இருக்கிற கதையும் நிஜமான கதையும் ஒன்றே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ ஒருத்தர் இன்சைட் ரிவியூவர் சொல்லிட்டு ஒருத்தர் சோஷியல் மீடியாவில் எழுதியிருக்காரு இப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா ஃபுல்லாக இருக்கு அவர் என்ன சார் சொல்லியிருக்காரு அவர் தான் முதல் விமர்சனமே போட்டிருக்காரு நான் படம் பார்த்தேன் படம் பார்த்தேன் எனக்கு மிகப்பெரிய ஷாக்கு ட்ரெய்லரில் பார்த்தது வேற நான் பார்த்தது வேற டோட்டலாக வேற மாதிரி இருக்கு கதையே வேற அதாவது பயங்கரமாக புகுந்து தள்ளிட்டார் ஒரு பக்கம் இதில் வந்து ஒரு புது புதுச்சானரை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு லொக்கேஷன் சொன்னார் இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கும் இதுக்கும் வேற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு லொக்கேஷன் ஆகஸ்ட் பதினாலு அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து கூலி ரிலீஸ் ஆகும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வெளியிட்டு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வே தெலுங்கு எல்லாம் போய் பப்ளிஷிட்டி பண்ண ஆரம்பிச்சாங்க அங்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பித்தாங்க சத்யராஜ் லோகேஷ் கனகராஜெல்லாம் போயிருக்காங்க ஸோ இனிமே வந்து இனிமேல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பெரிய ப பப்ளிசிட்டி பண்ண வேண்டாம் இன்னும் பெரிய ஹைப் கிரியேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சன் பிக்சர்ஸ் அப்போ ரஜினிகாந்த் லோகேஷ் மூணு பேருமே பார்த்திங்கன்னா ஒரே அபிப்பிராயத்தில் தான் இருக்காங்க காரணம் என்னென்னா இது இப்போவே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கூலி வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஹைப் கிரியேட் ஆகிருச்சு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ஆந்திராவில் கர்நாடகாவில் கேரளாவில் பாலிவுட்டில் வேர்ல்டு வைடு வந்து இந்த கூலியோட ஹைப் வந்து வேறு மாதிரி இருக்குது ஸோ ஆகஸ்ட் பதினாலு எப்படா இப்போ பிறக்கும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஒன்போது மணி காட்சி எப்படா பார்ப்போம் அப்படின்னு ரசிகர்கள் வந்து ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு வந்து இந்த கூலி படத்தினுடைய ஹைப் வந்து பெரிய லெவலில் வந்து ரைஸ் ஆகிடுச்சு ஸோ இப்போ இந்த இப்படி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதாவது இன்சைட் ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லி அலெக்ஸ் அவர் தான் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படங்களுக்கு இன்சைட் ரிவ்யூ பண்ணுவார் அவர் வந்து ஒரு ரிவ்யூ போட்டிருக்கார் அந்த ரிவ்யூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா அது வந்து கூலி படத்தினுடைய கதை அது வந்து வந்து ட்ரெய்லரில் காட்டுறாங்க இல்லையா அது வந்து ஹார்பர் பேக்ட்ராப்பில் காட்டுறாங்க அது மட்டுமே கூலி படத்தினுடைய கதை கிடையாது ஹார்பர் பேக்ட்ராப் மட்டும்தான் வந்து இந்த ட்ரெயிலரில் கட் பண்ணி லோகேஷ் வந்து கதை வந்து முழுசாக வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது எந்த இடத்துலையும் வந்து கதையை வந்து ஆடியன்ஸ் வந்து யூகிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரைலரை கட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லோகேஷ் ஃபஸ்ட்டு டைமாக வந்து ரஜினியை மீட் பண்ணும்போது ரஜினியே சொல்லியிருந்தார் இந்த ஆடியோ வெளியீட்டில் அதாவது எனக்கு ஒரு கதை பண்ணுங்கன்னு சொல்லும்போது லோகேஷ் சொன்னாராம் அதாவது வந்து நான் வந்து கமல் ஃபேன் சார் அப்படின்னு இப்போ ரஜினி சொல்லியிருந்தாரு எனக்கு ஒரு கதை பண்ணுங்கன்னு சொன்னால் கமல் ஃபேன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா வந்து ட்ரெயிலரில் வந்து ஆடியோ லேங்ஸில் வந்து லோகேஷ் வந்து லைட்டாக ஜாலியாக கிண்டல் கேலியுமா பேசியிருப்பார் ஸோ லோகேஷ் ஃபர்ஸ்ட் சொன்ன கதை ரஜினிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காரணம் என்னன்னா அதில் வந்து மங்காத்தாளா அஜித் வந்து ஃபுல்லாக வில்லனாக நடிச்சார்ல அது ஒரு ஆன்டி ஹீரோமா நடிச்சார்ல அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் வேற மாதிரியாக இருந்துச்சு அந்த கதை அந்த கதையை கேட்டுட்டு ரஜினி வந்து ரொம்ப லைக் பண்ணி லோகேஷ் இந்த கதையை நீங்கள் ரெடி பண்ணுங்க ரொம்ப நல்லாயிருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு லோகேஷ் வந்து இந்த அந்த கதையை வந்து ஒரு நாலஞ்சு மாதம் ரெடி பண்ணுறாரு அந்த ஃபஸ்ட்டு சொன்ன கதையை அந்த கதையை ரெடி பண்ணும்போது லோகேஷ் என்ன நினைக்கிறாருன்னா இது வந்து நிறையா வந்து வில்லனுடைய கதாபாத்திரம் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குது ஸோ ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து இப்படி முழுக்க முழுக்க ஒரு வில்லனாக காமிச்சோம் அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து லோகேஷ் வந்ததுனால மறுபடியும் வந்து ரஜினியை போய் லோகேஷ் பார்க்குறாரு பார்த்து சொல்கிறாரு சார் நான் வந்து முதல்ல ஒரு கதை பண்ணேன் அந்த கதையை வேண்டாம் நான் இன்னொரு கதை பண்ணியிருக்கேன் அந்த கதையை நீங்கள் வந்து கேளுங்க எனக்கு இன்னொரு மூணு மாதம் டைம் கொடுங்கன்னு சொன்னோடனே இன்னொரு மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ கூலி படத்தினுடைய கதையை வந்து லோகேஷ் சொல்லியிருக்காரு அந்த கதையை கேட்டு ரஜினி ரொம்ப சூப்பர் ஹாப்பி ஆகிட்டார் ரொம்ப பிரமாதமாக இருக்குது லோகேஷ் அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு இதுவும் நல்லாயிருக்கு ஸோ இது பண்ணலாம் நீங்கள் அபிப்பிராயப்படுறீங்களா அப்படின்னா ஆமாம் சார் இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா ஓகேன்னு ரஜினி வந்து அந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டாரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அப்போ முதல் நாள் காட்சி அது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ வச்சு தான் எடுப்பாங்க அப்படி ஹீரோ வச்சு எடுக்கும்போது என்னென்னா அதாவது வந்து ஒரு ஒரு முருகன் படத்துக்கு முன்னாடியோ ஒரு பிள்ளையார் படத்துக்கு முன்னாடியோ இல்லை வந்து ஒரு கோயிலில் சாமி கும்புற மாதிரியோ அந்த மாதிரி வந்து சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சீன் வைப்பாங்க அங்கேருந்து தான் படத்தை வந்து தொடங்குவாங்க ஆனால் ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் போய் ஒரு பணத்துக்கு மாலை போடுற மாதிரி ஒரு காட்சி வந்து லோகேஷ் எடுத்திருக்காரு ரஜினியை ஷாக் ஆகிட்டார் அதாவது வந்து ரஜினியோட கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் முதல் காட்சி ஃபஸ்ட்டு ஷார்ட் ரஜினியை வச்சு ஒரு ஹீரோ வச்சு பணத்துக்கு மா மாலை போடுற காட்சி இது வரைக்கும் யாருமே என்னை வச்சு எடுத்ததில்லை ஆனால் லோகேஷ் வந்து ஃபஸ்ட்டு டைம் அதை எடுத்த போது நானே ஷாக் ஆகிட்டேன் ஸ்டன் ஆகிட்டேன் அப்போ அந்த கதையில் வந்து வேற என்னமோ வந்து லோகேஷ் சொல்ல நினைக்கிறாரு அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு நம்ம நடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு நான் அன்னைக்கே வந்துட்டேன் அப்படிங்கறது வந்து லோகேஷ் சொல்லி ரஜினி சொல்லியிருந்தார் ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்மர்ட் பேக்ட் கதை அப்படின் தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு டயலாக் ஒன்று வரும் அதாவது இந்த கேங்ஸ்டர் மட்டும் இல்லாமல் உள்ளே என்னமோ நடக்குது அப்படின்னா உள்ள அப்படின்னா அந்த கப்பல் ஒன்று காட்டுறாங்க அந்த கப்பலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டிக் சேர் மாதிரி இருக்குது ஒரு எலக்ட்ரிக்கல் சேர் மாதிரி இருக்குது அதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா ஒயரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது அதில் உட்காந்து சத்யராஜ் வந்து ஆப்ரேட் பண்ணுறாரு அதாவது வந்து சத்யராஜ் வந்து அது இயக்கம் பண்ணுறாரு அது இயக்கம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே வேறு என்னமோ ஒரு அந்த மாதிரியான ஒரு கதை வேற ஒரு த்ரில்லர் அந்த மாதிரியான ஒரு கதை ஏதோ ஒன்று வந்து லோகேஷ் வந்து இதுக்குள்ளே வச்சிருக்காருங்கிறது வந்து நல்லாவே தெரியுது இப்போ இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க அதாவது வந்து நான் வந்து முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆஃப் மோ ஆஃப்லைன் மோட்லேயே வச்சிருக்கேன் அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவார் அது யாரை சொல்கிறாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு சத்யராஜ் ரஜினி ரெண்டு பேர்களும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம ட்ரைலரை பார்க்குற வரைக்கும் தெரியுது ஆனால் அதுக்குள்ளே என்ன டிஸ்டன்ட் அண்ட் டேர்ன் வந்து லோகேஷ் வச்சு வச்சிருக்காரு நமக்கு தெரியல தெரியலாஜும் ரஜினியும் உபேந்திரா அவங்க ரெண்டு பேரும் ஒரு அப்புறம் நாகார்ஜுனா அமீர் கான் ஷோபின் இவங்கெல்லாம் ஒரு ஸோ இந்த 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 இடத்துல சத்யராஜ்ங்கிற கேரக்டர் ரஜினியோட நண்பராக வராரு அவர் பாத்தீங்கன்னா உபேந்திராவையும் ரஜினியும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் வந்து ஆஃப்லைன் மோடில் மோட்ல வச்சிருக்காரு அப்படின்னா சாந்தமா வச்சிருக்காரு அப்படி ஏதோ ஒன்று சொல்ல வராங்க ஸோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ட்ரைலரை பார்த்ததுக்கப்புறம் இது ஒரு ட்ரைம் டைம் ட்ராவல் சப்ஜெக்டாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகப்படுறாங்க ட்ரைம் ட்ராவல் சப்ஜெக்டாக இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஏன்னா வந்து ஒவ்வொரு படத்துக்கும் லோகேஷ் வந்து வேற வேறு மாதிரியான கதை வந்து டெக்னிக்கலாக சொல்ல ஆரம்பித்தாரு டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா வெல்வெஸ்ட் அதாவது வந்து அவர் எடுக்கிற கேமரா அவர் யூஸ் பண்ணியிருக்கிற டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காரு கிரீஷ் கங்காதரன் லோகேஷோடு தொடர்ந்து பயணிக்கிற கேமராமேன்

பேஸாக வச்சு ஒரு கதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் இது இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயம் அது என்ன அப்படின்னா இப்போ வந்து நாகார்ஜுனா அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டெரிஃபிக்கான ஒரு பயங்கரமான வில்லன் சொல்லுவாங்களே வேறு மாதிரி பண்ணக்கூடிய ஒரு வில்லனாக இருக்கு இருக்கார் நாகார்ஜுனா அந்த படத்தில் அது எப்படின்னா பேட்மேன் அப்படின்னு ஒரு படம் அதில் பார்த்தீங்கன்னா ஜோக்கர்னு ஒரு கேரக்டர் வருவார் அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா படத்தில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸே பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாரோ அடுத்து என்ன பண்ணுவாரோ பார்த்தீங்கன்னா நோவஸ் ஆஹ் டென்ஷனா படபட படபடன்ற மாதிரி உட்காந்து தான் பார்ப்பேன் காரணம் என்னன்னா அவர் வந்தான்னு வச்சுக்கோங்களேன் அதிர் உதிரியா என்னமா செய்வார் பயங்கரமாக வேற அவர் அதாவது என்ன செய்வார்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்சஸ்ஸு அவர் பார்த்து அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் ஆடியன்ஸை வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணுவோம் அந்த கேரக்டரு அந்த பேட்மேன் கேரக்டருக்கு பார்த்தீங்களா அதனுடைய எப்படி சொல்றது ரிசம்பிளன்ஸ் அதனுடைய தழுவல் கிட்டத்தட்ட அந்த கேரக்டருடைய சாயல்ல தான் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனோட கேரக்டரை கூலிப்படத்துல வந்து லோகேஷ் அமைச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க அந்த அந்த ட்ரெயலர்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்கும் அப்போ அப்படி தான் இருக்குது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடரியாக நடிச்சிருப்பாரு அதாவது வந்து நாகார்ஜுனா அதுக்கு காரணம் என்னென்னா இந்த படத்தினுடைய கேரக்டர் கொண்டு வந்து ஜோக்கர் கேரக்டர் கொண்டு வந்து நாகார்ஜுனா கேரக்டரோட சேர்த்து இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு ஸோ நாகார்ஜுனா எங்கெங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ர ட்ரராக பயங்கர டெரிஃபிக்காக வேறு மாதிரியான ஒரு வில்லனாக நாகார்ஜுனா இருப்பார் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ஹீரோ ஹீரோ வந்து பயங்கர பலமாக இருக்கும்போது அதுக்கு ஈக்குவலாக அந்த வில்லன் வந்து பயங்கர பலசாலியா இருந்தால் அந்த படம் வந்து பொதுவாக வெற்றி அடையும் அப்படி இருக்கும் பட்சத்தில் ரஜினிக்கு மிகப்பெரிய டஃப் கொடுத்துற ஒரு கொடுக்குற ஒரு வில்லனா நாகார்ஜுனா இருப்பார் ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரஜினி நாகார்ஜுனா இந்த காம்பினேஷன் ஹீரோ வில்லன் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ் சினிமாலே எங்கேயுமே வராத ஒரு காம்பினேஷன் ஸோ இதெல்லாம் பெரிய ப்ளஸ்ஸு படத்துக்கு இது இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயம் அதை நீங்கள் ரொம்ப கவனிக்கணும் அது எப்படின்னா நாகார்ஜுனா தான் இதுல மெயின் வில்லனா அப்படின்னா நாகார்ஜுனா நாகார்ஜுனா மெயின் வில்லன் ஆனால் நாகார்ஜுனாவுக்கு மேலே ஒரு வில்லன் இருக்கார் அது யார் என்னங்கிறது வந்து லோகேஷ் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு மொத்தத்தில் இது வந்து ஒரு ஹார்பர் பேக்ட்ராப் படம் மட்டும்தான் அப்படின்னு ஆடியன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க ஆனால் அதுக்குள்ளே வந்து வேறு ஒரு த்ரில்லர் வேற ஒரு டைம் டேபிள் என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறது கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு ஒரு கதையாக அது இருக்கும் வேறு மாதிரியான ஒரு ரஜினி படமாக நிச்சயமாக கூலி இருக்கும் சார் இதெல்லாம் தாண்டி வந்து ரஜினி சார் ஒரு முதல் கதை ஒன்று சொன்னார் அதில் வந்து ரஜினியை வந்து முழுக்க முழுக்க வில்லனாவே வச்சு எழுதுனாருன்னு சொன்னாங்க அந்த வில்லனுடைய ரிசம்புளன்ஸும் இதில் கொண்டு வந்திருக்காரு அதாவது ரஜினி நடிக்க வேண்டிய அந்த கதாபாத்திரத்தை வந்து இதில் அந்த வில்லனா கொண்டு வந்து நாகார்ஜுனாவை மாற்றிட்டாருலாம் சொல்கிறாங்க உண்மைதானே இல்லை நாங்கள் வந்து வில்லனாக மாற்றிட்டாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ரஜினியே பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கேரக்டர் சொன்னார்ல அந்த மாதிரி ஃபயர் வில்லன் கேரக்டர் கிடையாது ஆனால் அந்த ஆன்டி ஹீரோ ஒரு படத்தை எடுத்து செஞ்சால் ஒரு ஹீரோ ஆன்டி ஹீரோவாக மாறினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக ரஜினி வந்து ரஜினியுடைய ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் ரொம்ப அதிருபதிரியாக இருக்குங்கிறாங்க எழுவத்தி நாலு வயசில் அந்த அளவுக்கு ரஜினி வந்து எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காரு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூப் வேணா லோகேஷ் நானே பண்ணுறேன்னு முடிஞ்ச வரைக்கும் ரஜினி வந்து எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு ஸோ ரஜினியுடைய ஆக்ஷன் சீக்வன்சஸ்ஸு ரஜினி வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பேசினோம் என்ன பேசினோம்னா முடிச்சிடலாமா அப்படிங்கிறது தான் இன்ட்ரோல் பிளாக்குன்னு நம்ம பேசினோம் ஸோ அதுக்கப்புறம் வேறு ஒரு ரஜினி வருவார் பார்த்தீங்களா அந்த ரஜினி எப்படி இருப்பார் அப்படிங்கிறது தான் நான் முதல்ல சொன்னேன்ல அதாவது வந்து வில்லன் கதாபாத்திரம் ஒரு வர ஒரு வேற மாதிரியான ஒரு வில்லன் கதா பாத்திரம் வந்து முதல்ல ஒரு கதை அமைச்சு சொல்லியிருந்தார்ல அந்த அந்த கதாபாத்திரத்தில் என்ன எமோஷன் இருக்குமோ என்ன கோபம் இருக்குமோ அது இந்த இந்த படத்தில் இருக்கும் நிஜமாக ஸ்ருத்திகாசனுக்கும் ரஜினி சாருக்கும் அங்கே எப்படி சார் இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு அதாவது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சுதிகாசன் கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா படத்தினுடைய டிஸ்ட் அண்ட் டேர்ன்ஸுக்கு வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக அமைச்சிருக்காங்க சுதிகாசன் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா படத்தில் நடிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்டே அவங்களுக்கு பெருசாக இல்லை அவங்களுக்கு வந்து பெரிய பாடகியாக வரணும் பெரிய சிங்கராக வரணும் அப்படிங்கிற ஆசையில் தான் அவங்க வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சூர்யாவோட படத்தில் வந்து என்ன ஒரு வாய்ப்பு நடிக்கிறதுக்கு வந்துருச்சு உடனே அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் போய் கேட்டிருக்காங்க என்ன சூர்யாவோட ஒரு வாய்ப்பு இருக்குது நடிக்கட்டமா அப்படின்னா ஐயோ இந்த வாய்ப்பு பண்ணிடாத சூர்யா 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 ஆனால் சூர்யா வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜஜினியெலாம் வந்த காலகட்டங்களில் பயங்கர பாப்புலராக இருந்தார் பயங்கர ஃபே ஃபேமாக இருந்தார் ஏழாம் அறிவு படத்தில் வந்து சூர்யாவை வந்து சுதிஹாசன் வந்து சேர்ந்து நடிச்சிருப்பாங்க ஸோ அதுக்கப்புறம் சுதிஹாசன் வந்து நிறைய படங்களில் பாடிட்டு தான் இருக்காங்க அனிருத் மியூசிக் பல படங்களில் வந்து பாடல்கள் பாடிட்டு தான் இருக்காங்க ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நடிக்கிறதை விட பாடுறது தான் அதிகமாக ஆர்வம் ஆனால் நிறையா அடுத்தடுத்த படங்கள் வந்து சுதிஹாசனுக்கு வந்துச்சு ஸோ விஜய் எல்லாம் கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க லாபங்கிற படம்லாம் நடிச்சிருந்தாங்க ஆனாலும் அந்த அந்த பெரிய வாய்ப்பு அந்த வாய்ப்பு வந்து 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 சுதிகாசனுக்கு அமைஞ்ச போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க காரணம் பெரிய நண்பர்கள் யார் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக ஜாலியாக இருப்பாங்க இருப்பாங்க அப்படின்னா நாசர் சுதிகாசன் போய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சத்யராஜ் உடைய வீட்டுக்கும் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க ஸோ வந்து ஒரு சினிமாவில் ரஜினி வீட்டுக்கு அடிக்கடி சுதிதாசன் போய் ஜாலியாக எப்பவும் போல் இப்போ பேசிகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்துருச்சா அப்படின்னா இருக்கலை இப்போ ரஜினியோட மகள்களோடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நட்பு இருந்தால் கூட அடிக்கடி ரஜினி வீட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை ரஜினிகாந்தோட பழகுறதுக்கோ அந்த வாய்ப்பு வந்து சுதிகாசன் கம்மியாக தான் இருந்துச்சு ஸோ இந்த படத்தில் கூலி படத்தில் ரஜினிகாந்தோட சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா ஓகே இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு உடனே ஒத்துக்கிட்டாங்க சுதிகாசன் வந்து ரஜினியோடைய நடிக்கும்போது இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க அதாவது வந்து ரஜினி கமல் ரெண்டு பேரும் நெருங்கி நண்பர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து சேர்ந்து நடிச்சிருந்தாங்க இப்போ வந்து நீண்ட நாட்களாக ரெண்டு பேரும் ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கல இப்ப சுதிகாசன் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க ஒரு டயலாக் கூட வரும் பாருங்க அதாவது வந்து எனக்கு வந்து அவங்க அப்பா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க சுதிகாசன் அதுக்கு ரஜினி சொல்லுவார் உனக்கு வந்து அப்பாவாக இருக்கலாம் எனக்கு வந்து நண்பன் அப்படின்னு வார் சுதிகாசனுடைய கே கேரக்டர்லேயே நிறைய மர்ம முடிச்சுகள் இருக்குன்னு சொல்றாங்க அதாவது இந்த கதை இந்த ட்ரா Saya ler lambat. பார்க்கும்போது சுத்திகாசன் காம் அது இப்படி சத்யராஜோடைய மகள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது ஆனால் நான் முதலே சொன்ன மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து இந்த கதையில் இருக்குது அதெல்லாம் சுத்திகாசனை வச்சு தான் அந்த கதையே நடக்குது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து உட்காந்து ஜாலியாக ஒரு உரமாக உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கிறது கூட்டத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பாட்டு பாடி காமிக்கிறது இந்த மாதிரி ஜாலி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க சுதிகாசன் ஒரு தடவை ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க பாடிட்டு இருந்திருக்காங்க ரஜினிகாந்த் வந்ததே சுதிகாசன் கவனிக்கல அவங்க ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட பாடிட்டு இருந்திருக்காங்க இருக்காங்க அங்கே செட்டில் உள்ளவங்களோட ஸோ ரஜினிகாந்த் பார்த்துட்டு கிளாப் பண்ணி சுதி சூப்பராக இருக்கேன் நல்லா பாடுறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் சாரி சார் சாரி சார் நீங்கள் வந்ததே என்ன கவனிக்கல சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ வந்து ரஜினிகாந்த் சொல்லி இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் போல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கோச் கோச்சிட்டாரோ அதாவது நம்ம வந்து இப்போ செட்டில் உட்காந்து பாடினது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்து வந்து சுதிகாசன் அந்த பாட்டு பாடுறது அந்த கெல்லாட்டா பண்ணுறது அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு சைலண்டாக படத்தில் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்போ ரஜினி சார் ஒரு நாள் சுதிகாசன் பக்கத்தில் போய் என்ன சுதி நீங்கள் வந்து பாடிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு வச்சுட்ருப்பீங்க ஏன் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் எந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து நடிக்கிறது போகிறதுன்னு இருக்கீங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு இல்லை சார் நான் பாடுறது எதுவும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் பாடுறது செட்டை ஜாலியாக வச்சுக்கிறதுக்கு தான் சந்தோஷம் நானே பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் ஜாலியாக பேசி பழகுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இது வருது அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு டே இந்த படம் கூலி ஷூட்டிங் ஆரம்பிக்கும்போது ரஜினி வந்து செட்டுக்கு வந்தோடனே அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கல பேசிகிட்டு இருந்திருக்காங்க ஒரே கூத்தும் குமாளுமோ ஒரே மாதிரி சத்தமாக இருந்திருக்கு செட்டு ரஜினி உள்ள என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் சைலன்ஸ் சார் ரஜினி சார் வந்துட்டார் ரஜினி சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பின் ட்ராப் சைலன்ஸ் பின் ட்ராப் சைலன்ஸ்னா ஊசி போட்டால் கூட சத்தம் கேட்காது அந்த அளவுக்கு வந்து சைலன்ட் ஆகிட்டாங்க ரஜினி வந்து இதை பார்த்துருக்காரு பார்த்துட்டு ஓஹோ அதாவது வந்து நம்ம வந்ததை இவங்க வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க நம்ம வந்தது வந்து இவங்க வந்து பெரிய லெவலில் வந்து மதிக்கிறாங்க ஸோ இவங்களை வந்து சகஜமான ஒரு நிலைமை கொண்டு வந்தால் தான் படமே நல்லா வரும் அப்படின்றதுனால ரஜினியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாரோடையும் அஸ்டன்ட் ஆக்டர் வந்து கேமரா நஸ்டண்ட்லேருந்து லைட் மேன்லேருந்து அதில் எல்லாருடையுமே ஜாலியாக பேசி பழகி தான் வந்து அவங்கள வந்து இந்த இந்த யூனிட்டே ஒரு ஃப்ரெண்ட்லி யூனிட்டாக தான் பண்ணியிருக்காங்க ஸோ மொத்தத்தில் இந்த படம் அப்படி சுதிகாசனுடைய கேரக்டர் அதில் பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேன்ஸ் இருக்குது ஓகே சார் இது ஒரு பக்கம் போகுது பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இந்த இன்சைடு ரிவியூவர் அலெக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து போட்டு போயிட்டாரு அது இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரே பரபரப்பாக இருக்குது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சார் சொல்லியிருக்கிறார் அலெக்ஸ் அலெக்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேற மாதிரியான ஒரு ரஜினி படமாக வரும் நம்ம பேசுனது தான் இந்த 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 கதையில் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் இருக்குது கதை என்னங்கிறத வந்து லோகேஷ் வந்து தெரியாத அளவுக்கு இந்த கதையை வந்து பின்னிருக்காரு ஸோ ட்ரெய்லர்லேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காமிக்காமல் வேற வெறும் ஹார்பரில் நடக்கிற கதை மாதிரி காமிச்சிட்டு தேட்டருக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அதில் வேறு மாதிரியான மாசான எலிமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காரு ஸோ மொத்தத்தில் கூலி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க அந்த எதிர்பார்ப்பை நூறு நூறு சதவீதம் பூர்த்தி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அமீர் கானை பற்றி எதாவது சொல்லியிருக்காரா சார் அமீர் கான் எல்லாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் படத்தில் அமீர் கான் நடித்ததே இல்லை அதுவும் கேமியோ கேரக்டர்லாம் அமீர் கான் இது வரைக்கும் நடிப்பாரா நடிக்க ஒத்துக்குவாரா அப்படின்னா நடிக்க ஒத்துக்க மாட்டார் எப்படி நாகார்ஜுனா வந்து வில்லன் கேரக்டரில் நடிக்க ஒத்துக்கிட்டாரோ அதே மாதிரி அமீர் கான் வந்து ரஜினி படம் அப்படின்னோன்னா அந்த கேமியோ பட கேமியோ கேரக்டரை ஒத்துக்கிட்டாரு அதில் அமீர்கானுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்குது பார்த்திங்களா அது எப்படி பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட அமீர்கான் வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க படத்தில் என்னமோ பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் அமீர்கான் வர போகிறார் ஆனால் அவர் வர்ற அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா I <laughs> செமைய அதாவது வந்து தியேட்டரே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற அதாவது ஒரு பெரிய செரிஷ் செரிஷிங் மூமெண்ட்டாக இருக்கும் அந்த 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 அமீர் கான் வர காட்சிகள்லாம் அந்த அளவுக்கு வந்து அமீர் கான் வந்து வேற மாதிரி வேற மாஸ்காட்டுற ஒரு ஒரு வில்லனாக வந்து லோகேஷ் வந்து படத்தில் காட்டியிருக்காரு அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமீர் கான் பாருங்க அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு எப்படி சொல்கிறது ஹிந்தி படம் அது ப்ரமோஷன் போது போன மாதம் ரிலீஸ் ஆச்சு அது ப்ரமோஷன் போது அமீர் கான் சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருன்னா அதாவது லோகேஷ் வந்து ஒரு எக்ஸ்ட்ராட்னரி டெக்னிஷியனே இந்தியன் சினிமாலே படங்களே ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நட்சத்திர அந்தஸ்தோட பிரமாதமாக வந்து படம் எடுக்கக்கூடிய டேலண்ட் உள்ள ஒரு டேரக்டர் நானே வந்து லோகேஷ் எனக்கு ஒரு காசு சொல்லுங்க நான் அவங்களோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி அடுத்த ஆகஸ்ட்டில் வந்து லோகேஷ் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு அந்தளவுக்கு வந்து அமீர் கான் இந்த படத்தில் என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்காரு கிறிஸ்டோஃபர் நோலன் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு ஒரு ட்ரைம் ட்ராவலர் மிஷின் வச்சு ஏதோ ஒன்று புதுசாக ட்ரை பண்ணியிருப்பாரு ஒரு அந்த டச் இந்த படத்தில் இருக்குதோ இல்லை நிறையா வந்து நம்ம அதாவது வந்து இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இது அப்படி இருக்குமா இது இப்படி இருக்குமா ரஜினியோட தீ படம் மாதிரி இருக்குமா ரஜினியோட பில்லா படம் மாதிரி இருக்குமா பாஷாவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஷா மாதிரி இருக்குமா அப்படி இப்படின்னு நிறையா பேச்சுக்கள்லாம் இருக்குது காரணம் என்னென்னா இந்த படத்தை நான் சொன்னேன் இல்லை இந்த இது கண்டென்ட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ப்ரொமோஷன் வந்து பயங்கரமாக ஹைப் ஆயிடுச்சு பெரிய லெவலில் வந்து கூலியை வந்து மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கூட எல்லாம் எல்லா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா கூலி வந்து பெரிய லெவலில் லெவலில் மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசினோம்ல வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நாகார்ஜுனா வந்து தெலுங்கு அப்புறம் ஆந்திரா தெலுங்கானா வாங்கி அவர் பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஸோ மொத்தத்தில் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனே வந்து ஆடியன்ஸ் வந்து இந்த படம் வந்து எப்படிப்பட்ட படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை எதிர்பார்த்து எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல இப்போ இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படிங்கிற ஒரு கற்பனையோட ஆடியன்ஸ் வந்து தேட்டுக்கு வர வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிருக்காரு லோகேஷ் ஓகே சார் நம்ம கூட பார்த்தோம் ஆக்சுவலாக வந்து மும்பையில வந்து முழுக்க முழுக்க ரித்திக் ரோஷன் தான் சுத்தி வருவாருன்னு பார்த்தா அங்க இருக்கிற எல்லா ட்ரெயின்லேயும் வந்து பாத்தீங்கன்னா கூலி ஸ்டிக்கர்ஸ் தான் ஃபுல்லா ஒட்டி அந்த ட்ரெயினே கூலி ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்கு இதெல்லாம் வந்து நிஜமாவே பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனா போயிட்டு இருக்குது எனக்கு தெரிஞ்சு பாம்பேக்குள்ளேயும் கூலி படம் நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஓகே சார் இது அடுத்தடுத்து வர்ற அப்டேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் வருது இதே ரிப்பீட் அப்டேட்டாக வருது அப்படின்னு கூட கிடையாது இது சொன்னதுனால அது அது விஷயமா இன்னொரு அப்டேட் இருக்கு அது என்ன அப்படின்னா டூ வந்து வருது இல்லையா அதாவது தெலுங்கானாவில் அவன் பாலிவுட்டில் அவங்க ரெண்டு பேர் அதாவது எப்படி சொல்றது ஜூனியர் என்டிஆர் ரித்திக் ரோஷன் நடிச்சிருக்காங்க அதில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு இப்போ கூலி ரிலீஸ் ஆகிறதுனால எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி தான் பெரிய லெவலில் ஹைப்பில் இருக்குது வேர்ல்டு வைட் ரிலீஸ் இருக்குது பார்த்தீங்களா அதாவது வெளிநாடுகள் ரிலீஸ் இருக்குது பார்த்தீங்களா அதனுடைய ப்ரீ புக்கிங் இருக்குதுல்ல அதில் வந்து கூலி வந்து பல மடங்கு வார்டுவோட ஜாஸ்தி இருக்குது புக்கிங்கு ஓகே சார் நாங்கள் முதல்ல பார்க்கும்போது கூலியை பத் ரிலீஸ் நெருங்க நெருங்க இன்னும் இந்த படத்துடைய கதையை வேறு மாதிரி அப்படியே உல்ட்டாக மாறிடும் போல் இருக்குது ஏன்னா பார்த்த ட்ரெய்லர் ஒன்று வர்ற நியூஸ் எல்லாம் அப்படியே ரிப்பீட்டாக இருக்குது ஓகே சார் தேங்க் யூ நன்றி